இன்னைக்கு டிஃப்ரெண்ட்டான ஒரு challenge வீடியோ பண்ண போகிறோம். நாத்தாங்கல் challenge. அப்படியே சேத்துல இறங்கி உல வாங்காமல் யார் நடக்கிறாங்களோ அவங்க தான் வின்னு. சரியா?
வாங்க போலாம்.
இன்னைக்கு வாங்க பண்ணலாம். நம்ம வந்துட்டு இதில் தான் வந்து challenge வீடியோ பண்ண போகிறோம். இப்படி உள்ளே இறங்கும்போது கால் உள்ளே புதையக்கூடாது. இந்த எலும்பு மறைஞ்சிச்சுன்னா அவங்க அவுட்டு. ஸோ அந்த மாதிரி தான் நம்ம கேம் விளாட போகிறோம். எப்படின்னா, அது மட்டை நட்டுருக்குல்ல, தென்னை மட்டை, அந்த மட்டையை போயிட்டு யார் கால் புதையாமல் போய் டச் பண்ணிட்டு வராங்களோ அவங்க தான் வந்து வின்னு. ஸோ ஃபஸ்ட்டு வந்து கவின் போக போகிறாங்க.
ஜெயிச்சிருவியா?
பாப்போம்.
நீ தான் பாப்போமா?
யார் ஜெயிக்கிறான்னு பார்க்கலாம்.
நீ எப்படி வெயிட்லெஸ்ஸாக இருக்க, ஜெயிப்பேன் தான் நினைக்கிறேன். பார்ப்போம், ஜெயிக்கிறியா?
நான் ஜெயிக்கிறேன். ம்.
இப்போ வந்து கவின் இறங்கிட்டாங்க. ஆ போகலாம்.
போ.
உல வாங்காமல் போறியா? உல வாங்கிருன்றா?
அதுக்கு வாங்காது.
லைட்டாக வாங்குது. காலு முழுகிச்சினாலே அவுட்டு.
போச்சு
காலு முழுகிச்சினாலே அவுட்டு. கவினே முழுகிடுச்சு தானே?
போச்சு போச்சு. இல்ல இல்ல.
அவ்வளோ தூரம் போயிடுச்சு.
ஏ அவுட்.
ஏ அவுட்டு அவுட்டு அவுட்டு, வா வந்துடு வந்துடு, அவுட்டு அவுட்டு.
அவுட்டே. அது அவ்வளவு தூரம் போச்சு.
ஐயோ, உள்ள
கவின் இவ்வளோ தூரம் போயிட்டே கவினே.
தர்ஷன் தர்ஷன்
தர்ஷன் தர்ஷன் போலாம்.
நான் ஓரத்திலே போவேன்.
மைக் தேவையில்ல. ஏய் எங்கனா போ, இதில் போய் அதெல்லாம் போ. சரியா? ஆ போகலாம். ஆ போகலாம். தர்ஷன் போகிறான்.
போடா.
மைக்கு தேவையில்ல. ஏய் ஒலை வாங்கிச்சுன்னா வந்துடணும், சரியா?
இந்த பக்கம் காஞ்சு போய்க்குதான்.
அவன் இருக்க வெயிட்டுக்கு உள்ள வாங்கிறேன்னு நினைக்கிறேன் தெரிஞ்சு.
அவுட்டு அவுட்டு. செருப்பு நாயமா.
அவுட்டு. ஏய் அவுட்ரா வந்துரு. பொத பொதன்னு உள்ள வாங்கிச்சேடா டேய். ஆ
குண்டு.
அடுத்து கவி.
ஆ கவி.
கவியா நீ ஜெயிப்பியா? வெயிட் லாஸாக இருக்கான்.
ஜெயிப்பேன்.
இவன் எவ்வளோ வெயிட் இருக்கான் பாரு, தூக்கி பாரு. இவன் எவ்வளோ வெயிட் இருக்கான் பாரு, எவ்வளோ வெயிட் ஆகிறான். ஏய் செம்ம வெயிட்டாக தான் இருக்கான். ஏய் என்ன அசால்ட்டா போறான்? ஏய் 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 ஐயோ டேய் கவி, அட பாவி. ஏய் அவன் பூரா எடுத்தான். அட கடவுளே. நிதிஷ் போறான் இப்போ வந்துட்டு. இவன் வெற்றிகரமா அனுப்பிச்சு விடு.
ஏ போடா.
ஒரு மந்திரம் போட்டு அனுப்பிச்சு விடு.
ஏ நான் பாடுறேன்.
சரி ஆ போடு.
அண்டாக்கா கசம், பக்கத்து வீட்டுல ரசம், நாய் நக்கி பார்த்தா குசும்.
ஆ ஆ ஆ ஓகே சூப்பர். சரியான மந்திரம் போடுறப்போ. ஆ பாதி தூரம் போனாலே உள்ள வாங்கிக்குமா? இவனுக்கு மொதல் ஒரு மைக்கு மட்டும் அனுப்பிச்சிட முடியாது. அவன் புலம்புத்து நல்லா இருக்கே. ஏய் அவுட்ரா வந்துடா. டேய் ஏய் வந்துரு. அவனுக்கு கேமே தெரியாமல் போயிட்டு இருக்கான் போல. சரி வாடா டேய். த்ரிஷா போக போறாங்க. ஆ வெற்றி வெற்றி.
எங்க போனாலே வந்துடும்.
ஜெயிச்சிட்டோம். ஏ ஜெயிக்குமா ஜெயிக்காதா? ஜெயிக்குமா
ஜெயிக்காது.
ஜெயிக்காது, அதெல்லாம் தண்ட சோறு.
ஜெயிக்காதா? ஆ ஓகே.
வெற்றிகரமா போயிட்டு வராத.
எங்க மாமா போன?
எங்க மாமா த்ரிஷா போயிரும் போல் இருக்கே.
டே அவுட்.
Out out out.
நான் பக்கத்துல கூட போல.
Okay, இப்போ அடுத்தது நான்.
போடா Naresh, போ போ,
போ போ.
டேய் இருடா, யாரா வீடியோ முடிட்டோம்.
தோத்துட்டு வா. போயிட்டு போயிட்டு அப்படி கீழ விழுந்து வாரி வாடா.
ஆ
டேய், தோத்துட்டு தோத்துட்டு வரணும்.
வாரின்னு வரட்டா? இப்போ அந்த மட்டையை எடுத்துன்னு வரேன்.
நல்லபடியா போயிட்டு வா.
ஆ ஆசீர்வாதம் பண்ணுங்க.
தோத்துட்டு வரணும். நல்லபடியா தோத்துட்டு வா.
ஆசீர்வாதம்
நல்லபடியா தோத்துட்டு வா.
ஆ
ஆசீர்வாதம். நல்லா இரு,
ஆசீர்வாதம்
டேய்
நல்லா இரு.
ஆசீர்வாதம் நீ நடத்தின்னு வா.
நாத்தடிக்குதுடா டேய். ஆ ஓகே, போயிட்டு வரேன் போ.
போடா
ஏய்
உள்ள இது உள்ள வாங்குது, உள்ள வாங்குது. உள்ள உள்ள போ.
ஏய் என்ன இங்கேயே வாங்குது, அவன் எப்படி போனான்?
ஏய் அங்க அந்த சைடு போனான் அவன்.
இப்படியே போ.
அந்த சைடு போனா.
போய் ஆட்டாட்டு வா. நான் போனா
இரு ஃபேண்ட்டு.
வேண்டே.
அப்பா இது மூணு வருஷத்து ஃபேண்ட்டு.
ஃபோன் பண்ணு.
அப்படியே ஃபுல் காத்தியும் வயிற்றுல ஏற்றி பலூன் மாதிரி பறக்க போகிறேன் இப்போ.
நீ அவுட் எனக்கு தெரிஞ்சு விட்டது.
அது போயிடும்டா.
அவுட் ஆயிடுச்சுன்னா Naresh நான் வேணா அவுட் அவுட் சேனலுக்குனே.
சேனலுக்கு நான்
டேய் அது அவுட் ஆயிண்டா வீடியோக்குனே அது அவுட் ஆயிண்டா. டேய் டேய்
ஐயோ அது கரெக்டாக போக முடியலடா.
அட
கவிதை
எப்படி இருந்தாலும் லதாக் புதாக்குன்னு வாங்குது.
ஜெயிச்சிடுமா.
விஜய்
ஏய்
ஏய் உன்னை விட நானே தப்பான பாரு.
ச்சே, எப்படி இருந்தாலும் உல வாங்குது, இது வேலைக்கு ஆகலை. டேய் டேய் வேணாம்டா, நாத்தாங்க மிச்சாரா வாடா, எத்தனை வந்துரு, மட்டை எத்தனை வந்துரு. இங்க பாருங்க எல்லாம். டேய் வாடா, விட்டா சேடை ஓட்டுறீங்க போல இருக்கு. இப்போ வந்து கவி தான் ஜெயிச்சிருக்கான், கவி மாமா தான் ஜெயிச்சிருக்கான், கவி மாமா தான் வந்து ஜெயிச்சிருக்கான்.
கவி மாமா தான் ஜெயிச்சிட்டான்.
ஸோ உனக்கு என்ன கிஃப்ட் வேணும்?
பெரிய கிஃப்ட் வேணும்.
பெரிய கிஃப்டாக வேணும் மாமா. இவனுக்கு பெரிய கிஃப்ட்டு கண்ண முடுறா, இவனுக்கு பெரிய கிஃப்டாக ஒன்று வரும். ஆ வரலாம், பெரிய கிஃப்ட் வரலாம்பா, பெரிய கிஃப்ட்டு வாங்கப்பா வாங்கப்பா. கிஃப்ட்டு ரெடி பண்ணிட்டு இருக்காங்க போல போல இருக்கு. பா ரொம்ப வெயிட்டாக இருக்குது கிஃப்ட்டு. ஏய் சரியான கிஃப்டாக இருக்கு. Okay Kavi, one two three. ஆ gift வந்து பார்க்கலாம். ஏய் டேய் டேய் அடா பாவி, சேர்ல இருந்தா போறா. டேய் உன்னை லைட்டாக தான் நடிக்க சொன்னேன், எக்ஸ்ட்ரா நடிச்சிட்டேன்.
அவ்வளோ அதிர்ச்சியாடா உனக்கு.
வீடு பரவாயில்ல, செம்ம அதிர்ச்சியா இல்லை. ஆனால் இப்போ லைக் it like it. சரி ஓகே, இந்த challenge வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்க.
நான் ஜெயிச்சு.
அடுத்து வேறு என்ன challenge வீடியோ பண்ணலாம்னு சொல்லிட்டு அதையும் கமெண்ட் பண்ணுங்க. கவினா நீ ஒரு வாட்டி சொல்கிறேன், நீ சொல்லு.
இந்த challenge வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நம்ம சேனலுக்கு. இந்த அடுத்த challenge வீடியோ என்ன பண்ணலாம்னு சொல்லுங்க, வீடியோல கமெண்ட் பண்ணுங்க.
கமெண்ட் பண்ணுங்க.
சும்மா கூடவா?
ஆ.
ரெடியா?
ஏய் ஏறா, ஏ வாடா தர்ஷன்.
இன்னைக்கு டிஃப்ரெண்ட்டான ஒரு சேனல் சேனல் வந்து சேவ் பண்ணு சேவ் பண்ணு.